சுவாமியே சரணம் ayyappa. எங்கள் வாழ்க்கையிலே ஐயன் நடத்தின திருவிளையாடல் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். நாங்கள் ஒரு மூணு வருஷமாக மாலை போட்டு தான் சாமி போயிருந்தோம். அது வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரத விரதம் இல்லாமல் தான் ஒரு இருபது நாள் முப்பது நாள் அது மாதிரி தான் இருந்து போயிருந்தோம். ஒரு அண்ணனுக்கு வந்து நம்ம ஒரு அஞ்சு வருஷமாக வந்து நம்ம பொண்ணு தேடி இருந்தோம். எங்கேயுமே அமையவே இல்லை. அதனால் என்னாச்சுன்னா, போன வருஷம் நாங்கள் மாலை போட தயாராகும்போது வந்து அம்மா ரொம்ப எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. மூணு வருஷமாக வேண்டி வேண்டி ஐயனை பார்க்க போகிறீங்க, எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது, இந்த வருஷம் யாரும் போக வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து போன வருஷம் நம்ம குரூப்பில் ஜாயின்ட் ஆகியிருந்தேன். அப்போ வந்து நம்ம சாமிங்க சொன்ன உபதேசங்கள் எல்லாம் வந்து அம்மாவுக்கு நான் போட்டு காமிச்சிருந்தேன். அம்மாவும் ஒரு அளவுக்கு கன்வின்ஸ் ஆகி, சரி மாலை போட்டு ஒரு மண்டலம் விரதம் இருந்து போய் பாருங்க, இதுதான் கடைசியாக இருக்கணும் உங்களுக்கு, எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் நீங்கள் சாமிக்கு சொன்ன கைடன்ஸ் பிரகாரம் வந்து மாலை மாலை விட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பெரிய பாதையில் போயிருந்தோம் சாமி. ஆனால் நிறைய கஷ்டங்கள் கொடுத்தாரு. நல்லா பெரிய பாதையில் போயிட்டு பம்பையில் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நின்று அந்த குடோனில் போட்டு அடைச்சி நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லாமல் பதினெட்டாம் படி ஏறி ஐயனை பார்ப்போமான்னு அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தாரு. எல்லா கஷ்டத்தையும் நாங்கள் இனிமையாக மனசில் வாங்கி வாங்கி ஐயனை பார்க்கும்போது அந்த கண்ணீர் கண்ணீர் வந்தது. அந்த கண்ணீருக்கு வந்து விலையே விலையே இல்லை. அந்த அந்த மாதிரி ஒரு உணர்வு உணர்வு இருந்தது. முடிச்சுட்டு நாங்கள் ஐயனை திருப்தியாக மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து மார்கழி மாதம் முடிஞ்சிது சாமி. முடிஞ்சு கரெக்டாக தை மா தை ஒன்று பொண்ணு வீட்டிலேருந்து நாங்கள் எதுவுமே அவங்ககிட்ட சொல்லலை. எங்கள் ரிலையன்ஸ் மூலயமா எங்கள் ரிலேஷன் மூலயமா வந்து அந்த வரன் பார்த்துருந்தாங்க போல். அவங்களே ஃபோன் பண்ணி தை தைப்பொங்கல் அன்னைக்கு அவங்களே ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டு எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எல்லாம் விசாரித்து ஒரு வாரத்துலேயே வந்து கை அன்னைக்கு வந்தாங்க. நாங்கள் போய் பார்த்தோம். ஒரு மாதத்துலேயே வந்து அண்ணனுக்கு வந்து கல்யாணம் அரேஞ்ச் அரேஞ்ச்மெண்ட் ஆயிடுச்சு சாமி. போன வருஷம் வந்து ஏப்ரல் மாதம் கல்யாணம் நடந்தது அண்ணனுக்கு. இப்போ வந்து அண்ணி நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் இருக்காங்க. எந்த ஒரு இதுவும் இல்லை. ஐயன் ஐயன் அருளால் ஒரு நாங்கள் அஞ்சு வருஷம் இருந்த தவத்துக்கான ஒரு பலனாக எந்த சண்டையும் இல்லாமல் நம்ம குடும்பத்தை கூட அழகாக மிங்கிளாகி இருக்காங்க. இப்போ வந்து எனக்கு எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, போன வருஷம் வந்து மலைக்கு யாருமே போகக்கூடாதுன்னு சொன்ன அம்மா அந்த ஐயன் அருள் நினைக்கிறேன், மனசை மாற்றி இப்போ வந்து அவங்க மாலை மாலை போடுங்க மாலை போடுங்கன்ற அளவுக்கு வந்து அவங்க மனம் மனசை மாற்றி வச்சுட்டார் ஐயன். அதில் ஆனால் வந்து இந்த வருஷம் நம்மளால மாலை போட முடியல, கொஞ்சம் தனிப்பட்ட காரணங்களால் போட முடியல. இருந்தாலும் அம்மாவுக்கு மனசு கேட்கல, நம்மளுக்கு வந்து ஐயன் இவ்வளோ செஞ்சிருக்காரு செஞ்சிருக்காரு நம்ம மாலை தான் போட முடியல, நம்ம நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் விரதம் இருப்போம், விரதம் இருந்து நம்ம டெய்லியும் நம்ம வந்து ஐயனை பூஜிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து நான் ஐயனை வந்து நான் சன்னதியில் பார்த்து ஆகணும் அப்படின்றாங்க. அதனால வந்து சரி பங்குனி உத்திரத்துக்கு அதான் ஆறாட்டுக்கு வந்து அம்மாவை அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு நானும் அம்மா அம்மா வந்து இப்போ வந்து விரதத்தில் இருக்கோம். ஆனால் இது சொல்லும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சாமி. இதில் குரூப்பில் இருக்கிற நிறைய இந்த சன்னதியில் இருக்கிற நிறைய சாமிங்க வந்து கேட்கறது மட்டும் இல்லாமல் இந்த இந்த மாதிரி செய்திங்க வந்து நிறைய பேருக்கு பகிருங்க சாமி. நிறைய சாமிங்க வந்து இது மாதிரி வந்து இதனால் வந்து பயனடைவாங்கன்னு நினைக்கிறேன். சாமியே சரணமையப்பா.
இந்த பதிவு மூலமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான் பகவானே. பகவான் எப்பவுமே நமக்கான வரங்களை கொடுக்கறதுக்கு அங்க தயார் நிலையில தான் இருக்காரு. அவர் கொடுக்கக்கூடிய வரங்களை பெறக்கூடிய தகுதியான நிலையில நம்ம அங்க போறோமா அப்படின்றதான் இதுல கேள்வியே பகவானே. ஏன்னா நம்மளோட சூழ்நிலைகளை காரணம் காட்டி தவறான புரிதல்ல மாலை அணியாமலோ இல்ல மாலை அணிந்து அறகுறை விரதம் இருந்தோ சபரி யாத்திரை பயணம் பண்றது கண்டிப்பான முறையில உங்களுக்கு எந்த விதமான பலனையும் கொடுக்காது. மென்மேலும் கர்ம வினைகளை மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்றத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க பகவானே. ஒரு இறைவனோட திருசன்னதிக்கு போகும்போது இறைவன் வகுத்த நியதியை ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில அதுக்கான கர்ம வினைகள் நம்ம அடைஞ்சே தீரணும். இப்ப உதாரணமாக நெருப்புல கை வைக்கும் போது சுடும் அப்படின்னு நம்ம சொல்றோம் பகவானே. இல்ல பரவாயில்ல சுட்டா நான் பாத்துக்கிறேன், பகவான் மேல நான் கொண்ட பக்தியின் காரணமாக நெருப்பு என்ன சுடாது அப்படின்னு சொல்லி நீங்க கையை வச்சீங்கன்னா கண்டிப்பான முறையில உங்க கையில ஏற்படக்கூடிய காயம் பகவான் கொடுத்தது கிடையாது. ஏன்னா அதான் நியதி, அதான் இயற்கை. அப்ப இயற்கை மனிதனால எப்பவும் வெல்ல முடியாது அப்படின்றத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க பகவானே. ஸோ sabarimalai க்கு போகக்கூடிய ஒவ்வொரு பக்தரும் கண்டிப்பான முறையில மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல காலம் பகவான் வகுத்த நியதிப்படி விரதம் இருந்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில பகவான் உங்களோட கர்ம வினைகள் எல்லாம் அழிச்சு உங்க வாழ்க்கைக்கு தேவையான சகல சௌபாக்கியங்களும் கொடுப்பார் அப்படின்றதுல எந்த விதமான ஐயப்பாடும் வேண்டாம் ayyappa. கண்டிப்பான முறையில பகவான் நமக்கான தெய்வம் அப்படின்றத உணர்ந்து செயல்படுங்க. இறைவனோட அருளாசி எப்பவும் எல்லாருக்கும் இருக்கட்டும். இந்த வீடியோ பதிவுகளை யார் யாருக்கு வேணுமோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க பகவானே. நல்லதே நடக்கும் ayyappa. ஐயனோட அருளாசி எப்பவும் எல்லாருக்கும் பரிபூர்ணமா இருக்கட்டும். சுவாமி சரணம் ayyappa. பாத நமஸ்காரம்.